வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி மணத்தக்காளி வத்த குழம்பு. எண்ணெய் ஊற்றியாச்சு, மணத்தக்காளி போட்டு வறுத்தாச்சு. அதை அப்படியே எடுத்துருமா, தீஞ்சிரும். தீயாத அளவுக்கு எடுத்துடணும். அப்படியே கொஞ்சம் லைட்டாக வறுத்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம தாளிக்கிற எண்ணெயிலே போட்டு வறுத்து போட்டுக்கலாம். இது அது லாஸ்ட்டாக போட்டுக்கணும், அதுக்காக தான். கடுகு போட்டுக்கலாம், அப்படியே உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், பூண்டும் போட்டுக்கலாம். அதில் பூ அப்படியே வதங்கட்டும் கொஞ்சம். பூண்டு கொஞ்சம் வதங்கணும். பூண்டு வெங்காயமும் கொஞ்சம் போட்டாச்சு. அப்படியே வெங்காயமும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் போடுமா, கறிவேப்பிலெல்லாம் மொத்தமாக போடு. சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் மறந்தது அது, அதனால் இது கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து தக்காளி போட்டுக்கலாம். இது வத்த குழம்புக்கு மட்டும் த எண்ணெய் கொஞ்சம் பினியம் கொஞ்சம் போட்டுக்கணும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம், நல்லெண்ணெய் இல்லை அதனால் கோல்டு வின்னர் தான் போட்டிருக்கோம். தக்காளி போடுமா. இந்த தக்காளியில் இருக்கிறது வந்து இந்த கொத்தமல்லி காம்பு. மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கலாம், சீக்கிரமாகும். ஒரு பீஸ் நின்றுடுச்சு அது. மஞ்சத்தூள் போடுமா. மஞ்சத்தூள் போட்டு வதக்கி விட்டால் வதங்கிடும். அரை ஸ்பூன் வதக்கி விட்டுக்கலாம்.
அவர் ஒன்றும் இல்லை,
மஞ்சத்தூள் போட்டு தக்காளி நல்லா குழைய வதங்கணும். அப்படியே வதங்கட்டும். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் குழம்பு மிளகாத்தூள் போடலாம், அது இல்லை அதனால் தனி மிளகாத்தூள். அது கொஞ்சம் வதங்கட்டும். தனியாத்தூள் போட்டுக்கலாம். இது ரெண்டு ஸ்பூனுக்கு இருக்குது, இருக்கிறத போட்டேன். கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் சாம்பார் பொடி கம்மியாகவே போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்குவேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லை அதனால் போட்டாச்சு. இது கொஞ்சம் வதங்கட்டும். ஒவ்வொன்றும் கொஞ்சம் அந்த வாடை பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கினா நல்லாயிருக்கும்.
வதங்கட்டும். இது புளி கரைச்சல் போட்டுக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் கொதிக்கணும். கொஞ்சம் கொதிச்ச பிறகு வெந்தயம் சீரகத்தூள்லாம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும், புளி வாடை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயப்பொடி, சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, எள்ளுப்பொடி ஒன்றரை ஸ்பூன். உங்கள்கிட்ட எள்ளுப்பொடி இல்லைன்னா மல்லாட்டை இருக்குது இல்லைங்களா, அது வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன். இன்னும் கொஞ்சம் போடுமா, நிறையா ஆள்னா தானே. வெல்லம் வெல்லம் உடச்சி விட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு இறக்கிக்கணும். நீங்களும் இதேமாரி செய்யுங்க. அந்த ம வ வறுத்து வச்சுருக்கிற ம மணத்தக்காளி கரைஞ்சிரும் போட்டோம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற மணத்தக்காளியும் அதில் போட்டுக்கணும். சுண்டக்காய் இருந்தாலும் சரி, இதேமாரி தான் நீங்கள் வறுத்து போட்டால் நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சலாவத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ்.